வீரமாச்சியம்மன் துணை பச்சாபாளையம். அண்ணா வண்டி திருப்பிக்கண்ணா. ரெண்டாவது செட்ல பதிமூணு வண்டி வந்துருச்சா? அண்ணா காளியப்ப மதுரை துணை பைக்கு சிவா மணல் கடை, சிவா மணல் கடை மாறி வரேன்னா. அண்ணா விழா கமிட்டி பதிமூணு வண்டி வந்துருச்சான்னு பாருங்கண்ணா. விழா கமிட்டி பதிமூணு வண்டி வந்துருச்சான்னு பாருங்க. ஆயிரம் தான் கொடி கொடி கொடி. அண்ணா பதிமூணு வண்டி வந்துருச்சுன்னா பதிமூணு வண்டி திருப்புங்க. மாத்த விட்டுறாதீங்க. வண்டி அல்ல, அவசரப்பட்ட பரிசு கிடையாது.
போ போ போங்க போ போ
சுதா மணல் கடை ஓட்டி வரும் சாரதி சுகாமணி சிவா அண்ணா. மூன்றாவதாக காணி விநாயகர் துணை வடவாளர்.
போ போ பஸ் பண்ணி போங்க.
அண்ணா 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 மாட்டு கூட்ட போகாதன்னா இடைஞ்சல் பண்ணாதானே. மஞ்ச பைக்கு எண்பத்தெட்டு பன்னெண்டு டி கே சுதன் தர்மராஜ் ராயப்பன் மூன்றாவதாக, நான்காவதாக அன்னூர், முதலாவதாக காணியப்ப மதுரையன் துணை குமார்ஜி கவுண்டமாலம், இரண்டாவதாக சிவா மணல் கடை, மூன்றாவதாக ஐந்தாவதாக சந்தி, நாலாவது நாலாவது இரு நான் யார் சந்தி நம்பர் அவர் பேர் காணியப்ப மதுராயல் துணை சொல்லான் கவுண்டமாலயம் நாலாவதாக, முதலாவதாக முதலாவதாக இம்ரான் பாயா, சிகாமணியா, பூபதியா, மனோஜா. எங்க வைக்கலாம்? பத்து வண்டி மொத்தமா வருதுப்பா. பத்து வண்டி மொத்தமா வருது. பதிமூணு வண்டி மொத்தமா வருது. பாத்துக்கா. முதல் பரிசனை தனக்கான தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் காணியப்ப மதுரை துணை குமார்ஜி குமார்ஜி அதனை ஓட்டி வரும் சாமி இம்ரான் பாய் நவீன். இரண்டாவதாக சிவா மன்னன் கடை, மூன்றாவதாக கவுண்டனூர் மனோஜ், நான்காவதாக காணியப்ப மதுரை துணை சொல்லான், அதனை ஓட்டி வரும் சாரதி பூமதி தம்பி.
ஐந்தாவதாக அன்னூர் அன்னூர் உள்ளம்பையில் ரேக்லா ரைடர்ஸ் அன்னூர். முதலாவதாக காணியப்ப மசராயர் துணை. அண்ணா வண்டி போட்டுங்கண்ணா, வண்டி போட்டுங்கண்ணா, வண்டி போட்டு வண்டி போட்டு. காணியப்ப மசராயர் துணை குமார்ஜி கவுண்டம்பாளையம். அண்ணா பைக் அண்ணா பைக்கு பைக் வந்துருங்கண்ணா. பின்னாடி எல்லாம் பைக் வராதீங்கண்ணா. விழா கமிட்டி ரைட் சைடுல வாங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க. விழா கமிட்டி யாருமே மாட்டுக்கு இடையூறு பண்ண வேணாமா. முதலாவதாக காணியப்ப மசராயர் துணை, இரண்டாவதாக சிவா வனல் கடை, மூன்றாவதாக கவுண்டனூர், நான்காவதாக கவுண்டம்பாளையம், ஐந்தாவதாக அன்னூர்.
என்ன பண்ணேன்? நான் முன்னாடி தான். ஆ, இல்லை, போக முடியாது. எல்லா மாடும் பெரிய மாடு. ஆ ஆ, இப்போதான் எல்லா மாடும்.
அப்பாஸ் காமரத்துறை ஆறாவதாக, ஏழாவதாக ஜே கே டபுள் டென், எட்டாவதாக அண்ணா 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 பைக் எல்லாம் இடைஞ்சல் பண்ணாதீங்கண்ணா. பைக் எல்லாம் கமிட்டி இடைஞ்சல் பண்ணாதீங்க. காவல்துறை நண்பர்கள் அன்பான வேண்டுகோள், பைக்காரர் யார் வந்தாலும் அடிச்சிருங்க. பின்னாடி பதிமூணு வண்டிக்கு பின்னாடி மாடு வந்த பைக் டூ வீலர் வந்து அடிச்சிருங்க. சாவியை பிடிங்கி வச்சுக்கோங்க. மாட்டு அண்ணா வண்டி போட்டு பண்ணா, அண்ணா வண்டி போட்டு பண்ணா, அண்ணா வண்டி போட்டு பைக் வண்டி போகட்டு. முதல் நான்கு வண்டிகள் கடுமையான கடுமையான போராட்டம். மசராயர் மசராயர் கருப்புராய காளியப்ப மசராயர் துணையா, காளியப்ப மசராயர் துணையா. அண்ணனா தம்பியா நெய்யா நானா, அண்ணனா தம்பியா நீயா நானா, பூபதியா இம்ரான் பாயா, பூபதியா இம்ரான் பாயா. என்ன பார்க்கலாம்? சந்தியா குமார்ஜியா, சந்தியா குமார்ஜியா. அடே அப்பா உட்காண்ட ஓட்ட. ஆனா கேமராக்கார் கொஞ்சம் முன்னாடி போய் எடுங்கண்ணா. முதலாவதாக காளியப்ப மசராயர் துணை செல்லான் செல்லான், அதனை ஓட்டி வரும் சாரதி பூபதி. இரண்டாவதாக அண்ணா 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 பின்னால் பேசாதீங்கன்னா பைக் கீழே விட்டுருவாங்க. ஏற்கனவே போன டைம் கீழே விட்டாங்க. மொத்தம் பதினொன்று வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. அதில் முதல் இரண்டு வண்டிகள் குமார்ஜியா சஞ்சீவா, சஞ்சீவா குமார்ஜியா, நீயா நானா, அண்ணனா தம்பியா. பாரு அண்ணனா பாய், அடைச்சு மாடு ஓட்டக்கூடாது, அடைச்சு மாடு ஓட்ட பரிசு கிடையாது. பாய் இந்த சோழிகளுக்கு இருக்கக்கூடாது. பாய் ஆஹ் ஒரே பாய் வந்துடுறேன்.
சென்று சென்று.
முதலாவதாக காளியப்பர் மசராயர் துணை, இரண்டாவதாக காளியப்பர் மசராயர் துணை. அண்ணா அண்ணா முத்தண்ணா, அந்த மூணாவது வண்டி பேர் என்னன்னு கேளுங்க.
அண்ணா மூணாவது வண்டி பேர் மட்டும் கேட்டுவாங்க. முதல் முதல் மாடு முதல் மாடு முதல் அண்ணா வண்டி போட்டு அண்ணா வண்டி போட்டு வண்டி போட்டு. ஐயா குரூப்ஸ் மூன்றாவதாக ஐயா குரூப்ஸ் கவுண்டனூர். நான் மணல் கடை மணல் கடை சிவா மணல் கடை. முதலாவதாக இம்ரான் பாய், இரண்டாவதாக பூபதி, மூன்றாவதாக மனோஜ், நான்காவதாக சிகாமணி. எங்க பார்க்கலாம்? முதலாவதாக குமார்த்தி, இரண்டாவதாக செல்லான், மூன்றாவதாக மனோஜ், நான்காவதாக சிகாமணி. அண்ணா வண்டி போட்டு அண்ணா வண்டி போட்டு வண்டி போகட்டு வண்டி போட்டு. இம்ரான் பாய் இரண்டாவதாக பூபதி, கவுண்டபாளையம் பூபதி. முதலாவதாக குன்னியமைச்சர் இம்ரான் பாய், மூன்றாவதாக கவுண்டனூர் மனோஜ், நான்காவதாக கவுண்டம்பாளையம் சிவா, ஐந்தாவதாக அன்னூர். எங்க பார்க்கலாம்? முதல் நான்கு இடத்தை கவுண்டம்பாளையம், மூன்றாவதாக கவுண்டனூர்.
ஆ ஆ சரி சரி.
அண்ணா வண்டி மெல்ல போட்டுருந்தா கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல போட்டு. கேமராமேன் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்கன்னா வண்டி மாடு வருது. ரைட் சைடு ரைட் சைடு இங்கே எடுத்துட்டு வேணாம், கரெக்டா இருக்கும். கீழே இருந்து கீழே இருந்து எடுனா கரெக்டா இருக்கும். முதலாவதாக காணியப்ப மதுராயர் துணை குமார்சி கவுண்டம்பாளையம், இரண்டாவதாக காணியப்ப மதுராயர் துணை சொல்லான் கவுண்டம்பாளையம், மூன்றாவதாக ஐயா குரூப்ஸ் கவுண்டனூர், ஐயா குரூப்ஸ் கவுண்டனூர், நான்காவதாக சிவா மணல் கடை மணல் கடை சிவா. முதல் ஐந்தாவதாக அன்னூர் அன்னூர் முதல் குமார்,
பின்னாடி காட்டிட்டு போவோம். ஃபஸ்ட்டு லாஸ்ட் மாடு வரும்.
இரண்டாவதாக காணியப்ப மதுராயர் துறை, மூன்றாவதாக ஐயா குரூப்ஸ், நான்காவதாக சிவா மணல் கடல்.
ஆள் வந்தாச்சு.
குமார்ஜி ரைட் சைடு வந்துருங்க, லெஃப்ட் சைடு வந்துடாதீங்க, பார்த்து வரணும். அண்ணனா தம்பியா எங்க பார்க்கலாம்? அண்ணனா தம்பியா, குமார்ஜியா சஞ்சீவா, நவீனா பூபதியா, பூபதியா நவீனா, பாரு ஓட்டி பாரு.
குடும்பத்தில் போட்டு விட்றானுங்க.
ஏழை மூன்று வண்டிகள் தனியாக, நான்காவது வண்டியா மணல் கடை சிவா.
போ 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 அந்த இந்த
போட்டு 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 பைக் பின்னாடி வேணாம்.
போங்க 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 போயிருங்க. நான் முன்னாடி போங்க. அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருங்க அந்த ரோடு. நல்லா ஆ
போலாமா?
நீங்களாம் பார்த்து போயிருங்க அப்படியே ரெண்டு மூணு கார்
தம்பி ஓரமா போவா.
கவுண்டம்பாளையமா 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 கவுண்டனூரா எங்க பார்க்கலாம்? அம்மா மாட்டு பாருங்கம்மா. ஓகே ஓகே வண்டி போகணும். அம்மா பைக் வந்து போட்டுக்கணும், கொஞ்சம் போட்டுக்கணும். மெதுவா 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 கவனமா வாங்க, பார்க்காதீங்க. அண்ணா அண்ணா விழா கமிட்டி விழா கமிட்டி பார்த்து ரைட் சைடு மாடு வந்துருச்சு. முதல் பரிசினை காளியப்பர் மசராயர் துணை, காளியப்ப மசராயர் துணை உமாசி கவுண்டம்பாளையம். இரண்டாவது காளியப்ப மசராயர் துணை.
போங்க போங்க. ம்.
அண்ணா விழா கமிட்டி கேமராமேன் கொஞ்சம் பார்த்து வாங்கினா மாடுக்கு தொந்தரவு பண்ணாமாங்க. அண்ணா அண்ணா பின்னாடி வண்டிக்கு சப்போர்ட் பண்ணாதண்ணா. நாலாவது வண்டிக்கு பைக் சப்போர்ட் பண்ணுது, ஓரத்துல போய்க்காங்க. விழா கமிட்டியா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவானா. தம்பி ஓடி வரானா? நாலாவது வண்டிக்கு யாரும் ஓடி வர்றது? சிவாண்ணா நிக்க சொல்லுண்ணா. சிவாண்ணா உங்களை நிக்க சொல்லுண்ணா.
போகணும் போகணும்.
நம்மளே விழா கமிட்டி இருந்தாலும் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் குமார்ஜி. இரண்டாவது பரிசினை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சஞ்சீவ். மூன்றாவது பரிசினை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மனோஜ். நான்காவது பரிசினை தனக்கே என தக்க வைத்துக் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவா. முதல் பரிசை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் காணியப்ப மசராய துணை குமார்ஜி கவுண்டம்பாளையம். இரண்டாவதாக இரண்டாவதாக காணியப்ப மசராய துணை குள்ளம் கவுண்டம்பாளையம். மூன்றாவதாக ஐயாபுரம். நான்காவதாக அண்ணா அண்ணா பெரியவரே ஓரத்தில் போக, உள்ள போக, உள்ள போக, அடே உள்ள போக. பின்னாடி வாங்க தட்டுச்சுன்னு ஆள் கலியா போன. குமார்ஜி குமார்ஜி சைட்ல வாங்க, முன்னாடி வராதீங்க. அண்ணா அந்த அப்பா ஸ்கூட்டியா இருந்தா இடது பக்கம் ஸ்கூட்டியா இருந்தா முன்னாடி வேணாம், முன்னாடி வேணாம். ஐயா ஓரத்தில் போங்க, ஏறுங்க மேல. பெரியவரே ஓரத்தில் போங்க. அடே அப்பா. ஆ அண்ணா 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 விழா கமிட்டி பின்னாடி ஒரு பைக் வருதுண்ணா. விழா கமிட்டி நாலாவது மாட்டுக்கு முன்னாடி ஒரு பைக் வராங்க, நிப்பாட்டுங்க. அந்த பையனை ஓரத்தில் போக சொல்லுங்க. முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் குமார்ஜி, அதனை ஓட்டி வரும் சாரதி இம்ரான் பாய் மபி. இரண்டாவது பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சஞ்சீவ், அதனை ஓட்டி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் பூபதி சஞ்சீவ். மூன்றாவதாக ஐயா குரூப், அதனை ஓட்டி வரும் சாரதி மனோஜ். நான்காவதாக சிவா மண்டல் கபடி, அதனை ஓட்டி வரும் ஓட்டி வரும் சாரதி சிகாமணி சிவா.
மாடு கவர் ஆகுதுல்லண்ணா? ஆ மாடு கவர் ஆகுது இல்லை? ஆ கவர்.
நான் மெல்ல போட்டோம், இந்த மேடு தானே மெல்ல போட்டோம். இம்ரான் பாய் பூபதி மனோஜ் சிவா. எங்க பார்க்கலாம்? ஆ நாலாவது மாடு வந்துருச்சுப்பா. நாலாவது மாட்டுக்கு மூணாவது மாட்டு கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். அண்ணனா தம்பியா, நீயா நானா, எங்க ஓட்டிக்க.
கவுண்டம்பாளையம் பகுதி கழகம் நடத்தும் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் கவுண்டம்பாளையத்துக்கு பெருமை சேர்த்தன. இரண்டு வண்டியுமே கவுண்டம்பாளையம், மூன்றாவது வண்டியும் கவுண்டம்பாளையம். ஜே எஸ் சரத் விக்னேஷ் அவர்கள் தலைமையில் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டின் இரண்டாவது பிரிவில் முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் குமார்ஜி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சஞ்சு. மூன்றாவது பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் ஐயா குரூப்ஸ். நான்காவது பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவா மகள் கொண்டது. முதல் முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் எங்க வாக்கலாம்? ஓட்டு ஓட்டு ஓட்டிக்க அண்ணா அண்ணா விழா கமிட்டி விழா கமிட்டி முன்னாடி வா.
போங்க போங்க போங்க
விழா விழா கமிட்டி முன்னாடி வா. அண்ணா பார்த்து ஓட்டிக்கண்ணா, பார்த்து ஓட்டிக்க. பைக் பைக்கெல்லாம் பின்னாடி போயிருந்தா மூணு வண்டி நல்லா காம்படிஷன் வருதுன்னா பைக்கு பின்னாடி ஓட்டிக்க. முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்குமா அண்ணா. நாலாவது பரிசுக்கு அண்ணா விழா கமிட்டி பாருங்க. விழா அண்ணா விழா அண்ணா விழா கமிட்டி பாருங்கண்ணா. விழா கமிட்டி பாருண்ணா. பின்னாடி வர மாட்டுகளை சப்போர்ட் பண்றாங்க. விழா கமிட்டி பின்னாடி போய் பாருங்க. விழா கமிட்டி ஏன்னா முன்னாடி வர மாட்டுக்க வரீங்க? பின்னாடி வர மாட்டுக்கு போய் பாருங்கண்ணா. விழா கமிட்டி போய் பாருங்க. முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் குமார்சி கவுண்டம்பாளையம் காளியப்ப மகராயர் துணை கவுண்டம்பாளையம். இரண்டாவது பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கவுண்டம்பாளையம். அண்ணா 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 வண்டி போட்டு அண்ணா வண்டி போட்டு அண்ணா வண்டி ஓட்டுறாங்களா? வண்டி போட்டுமுண்ணா. முதலாவதாக கவுண்டம்பாளையம், இரண்டாவதாக கவுண்டம்பாளையம், மூன்றாவதாக double ten double ten double ten. முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கவுண்டம். அண்ணா விழா கமிட்டி சைட்ல வேணா பின்னாடி வர அண்ணா முன்னாடி வர மாட்டோமே கமிட்டி விழா கமிட்டி பின்னாடி வர மாட்டோம் பாருங்க.
முதல் பரிசினை தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கவுண்டம்பாளையம். அண்ணா பைக் பிரிச்சுக்க வாடா வாடா, மாடு தொந்தரவு இல்லாம வருதுண்ணா, நீ வாடா, ஏன் இடத்துல பண்ற? பைக்கெல்லாம் சைடுல ஓட்டுனா. பைக் எங்க வருது, நீங்க எங்க தனியா வரீங்க, வாங்க. முதல் இரண்டு வண்டியும் கவுண்டம்பாளையம் கவுண்டம்பாளையம் முதலாவதாக குமார்ஜி, இரண்டாவதாக சொல்லான். முதல் பரிசினை வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை. பைக் ஆட்டோ ஆட்டோ அந்த பக்கம் எடுடா. ஜேஎஸ் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
மீண்டும் முதலாவதாக எம்புரான் பாயா,
இம்ரான் பாய்
மீண்டும் முதலாவதாக எம்புரான் பாய் J K R travels Aranthangi.
எதுக்கு ப்ரோ எதுக்குள்ள அப்புறம் இப்படி ப்ரோ வருது? என்ன ப்ரோ?
இரண்டாவதாக சஞ்சய்.
தம்பி பூபதி மூணு மாட்டை பார்த்துக்கங்க. கிரீஸ் டபுள் டென் கெம்பலூர் கெம்பலூர் கெம்பைக்கு வருது.
காலை காலை பிரைஸ் வாங்கின எல்லாமே வந்து ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க. ஸ்டேஜ் கிட்ட வராம இருக்காதீங்க. பிரைஸ் வாங்குற மாடு எல்லாருமே வந்து ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க. உடனே வாங்க.
நம்பர் பதினைந்து நான்காவது பரிசு. நம்பர் பதினைந்து நான்காவது பரிசு. வாங்க வாங்க வாங்க. இங்க யாரு வேணும்?
ஸ்டேஜ் கிட்ட வாங்க. டோக்கன் கொடுத்தா தான் பிரைஸ் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல. திருப்தியா? ஆனா ஒன்னு டு பதினஞ்சு சீக்கிரம் குதிரையை கூட்டிட்டு வாங்க.
குதிரையை கொண்டு வாங்க.